உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் உங்களுடைய தொழில் முறையில் 30 வயது வரைக்கும் ஒரு நிலையும், 30 வயதுக்கு பிறகு வேற ஒரு நிலையும் இருக்கும். நீங்கள் ஒரே தொழிலில் இருந்தாலுமே கூட 30 வயது வரைக்கும் அந்த தொழில் ஒரு மாதிரியாகவும், 30க்கு அப்புறம் வேற ஒரு மாதிரியாகவும் இருக்கும். இது போக உங்களுடைய தகப்பனுடைய சகோதர வர்க்கத்தாருடைய உறவு முறைகள், அதாவது சித்தப்பா பெரியப்பா இவங்களுடைய உறவு முறைகள் கட்டாயம் பாதிக்கப்படும். ஒரு மாதிரினா என்னன்னு கேட்பீங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் கேது செவ்வாயோடு சேர்ந்திருந்து தொடர்பு கொண்டாலோ சேர்ந்திருந்தாலோ அது 30 வரைக்கும் கொஞ்சம் தொழில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். அது ஒன்றும் பெரிய எல்லாமே ஷார்ட் டேர்மாக தான் இருக்கும். அதற்கப்புறம் குருவோடு தொடர்பு கொண்டிருந்ததுன்னா அதற்கு இப்போ 30க்கு அப்புறம் மிக சிறப்பாக இருக்கும். ஒருவேளை இந்த ஆரம்பத்திலேயே குருவோடு தொடர்பு வந்து திரும்பவும் சந்திரனோட தொடர்புகள் வந்தால் 30 வரைக்கும் சிறப்பாக இருந்துட்டு 30க்கு பிறகு சில குளறுபடிகள் குழப்பம் வந்து சரியாகும்.